Hi, welcome to the Positive Trendz Indian recipes. Proteins இருக்கக்கூடிய இந்த நிலக்கடலையை பச்சையாக சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வறுத்த கடலையும் ஒரு டேஸ்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம மசாலா போட்டு செய்யும்போது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த கடலை. இப்போ இந்த Masala Kadalai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் அளவு இருக்கும். இந்த நிலக்கடலையை நம்ம மிதமான சூட்டில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சா கூட உள்ளே வறுபடாத மாதிரி இருக்கும், மேலே வந்து சீக்கிரமாக வந்து வறுபட்டுரும். ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை வறுபடுறதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். இப்போ இந்த நிலக்கடலை சூப்பராக வறுபட்டுருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு டீ டைமில் கூட ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடும் போல் இருந்தால் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடும்போது கூட இதை கொடுத்து விடலாம். ஈஸியாக சீக்கிரமும் செஞ்சிடலாம். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்க தொலியை வந்து நம்ம ஈஸியாக எடுக்க வந்துடும். மேலே இருக்க எல்லா தொலியும் நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். தொலி எல்லாத்தையுமே நம்ம கையிலேயே நீக்கினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம தனியாக வந்து எடுக்கணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வடையெல்லாம் சுடும்போது எடுக்கிறதுக்கு ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நிலக்கடலையை கொட்டி இந்த மாதிரி நம்ம ஷேக் பண்ணும்போது அந்த தொலி வந்து தானாக கீழே விழுந்துடும். இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தொலியெல்லாம் ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா நம்ம இப்போ இந்த கடலையை ரெண்டாக உடச்சிக்கலாம். எதுக்காகனா ரெண்டாக உடச்சிட்டு நம்ம மசாலா கூட போட்டு வறுத்து சாப்பிடும்போது தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ரெண்டாக வந்து கையாலேயே நம்ம உடச்சாச்சு. இப்போ இதை நம்ம மறுபடியும் இன்னொரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அளவு வந்து எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். எதுக்காகனா அதுக்கேற்ற மாதிரி நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணணும், அதுக்காக தான். இப்போ இது வந்து மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு தான் வந்திருக்கு. இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். பேன் சூடானதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் தான் இதில் வந்து ஆட் பண்ணணும். அப்போ தான் இந்த Masala Kadalai டேஸ்ட்டாக இருக்கும். கடலை எண்ணெய் கூட வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கருவேப்பிலை ஆட் பண்ணி கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் நிலக்கடலைக்கு அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம மிளகாய் தூள் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா எண்ணெயிலே வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும்.
மஞ்சள் தூள் எதுக்காகனா அப்போ தான் வந்து கலர் நல்லா கொடுக்கும், அதுக்காக தான். மசாலா கடலையில் ரொம்ப முக்கியமானது அந்த மிளகாய் தூளோட ஃப்ளேவர் இருக்கக்கூடாது. அதுக்காக தான் வந்து எண்ணெயில் வந்து நல்லா குக் பண்ணிக்கலாம். கடலை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரண்டியால் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கப் நிலக்கடலைக்கு வந்து இந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகரை நான் ஒரு பிளேட்டில் கப்பு வச்சு நல்லா ஒன்றா ரெண்டாக வந்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணியிருக்கேன். ரொம்ப நைஸாக வந்து சுகரை பவுட்ரு பண்ணக்கூடாது, ஒன்றா ரெண்டாக தான் பவுட்ரு பண்ணணும். லாஸ்ட்டாக இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், கடைசியாக தான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும். இப்போ சூப்பரான மசாலா கடலையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு ஸ்பைசியான ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.